அதுக்கும் சம்மந்தமே இல்லை. நான் அவரை எதுக்கு டே டைம்லயுமே சொல்றேன், நீங்க வெளிய ஆமா நான் பார்த்த வரைக்கும்.
மனுஷன் தானே. அக்செப்ட் பண்ணிக்கிறேன் தான். ஏன்னா.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கமருதீனோட குறும்படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெலாசு வெலாசுன்ற மாதிரி வெலாசி இருக்காங்க. யாரு வெலாசி இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஆதிரை தான் வெலாசி இருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஆதிரை நீங்க கவனமா இருந்திருக்கணும், நீங்க பண்ணது தப்புன்ற மாதிரி சொல்றாங்க. எங்க நானும் மனுஷன் தானங்க, நான் நைட்டு தூங்க தேவையில்லையா அப்படின்ற மாதிரி கமருதீன் கேட்கிறாரு. ராஜா நைட்டு முழிச்சிருந்து பார்க்கறது தான் ராஜா டாஸ்கே. சபரியும் சொல்லியிருக்கலாம்ல, என்னங்க நானும் மனுஷன் தானே, நைட்டு தூங்க தேவையில்லையான்னு சபரியும் கேட்டிருக்கலாம்ல. சபரி முழிச்சு தானே பார்த்தாரு, அப்ப நீங்களும் முழிச்சு தானே பார்க்கணும். ரெண்டே பேர் தாங்க கேள்வி கேட்டாங்க. நந்தினி கேள்வி கேட்டாங்க, ஆதிரை கேள்வி கேட்டாங்க. நந்தினி கூட பெருசா கேள்வி கேட்கல, 2-3 வாட்டி இவங்கிட்ட பேசிட்டு விட்டுட்டாங்க. ஆனா ஆதிரை போட்டு விளாசி விட்டுட்டாங்க. என்ன பக்கம் போனாலும் சரி இவர் வந்து நான் பார்க்க தாங்க செஞ்சேன், கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சு அப்படி இப்படின்னு மழுப்புறாரு. நீங்க பார்க்கவே இல்லைன்றாங்க ஆதிரை. என்ன சொல்றாங்கன்னா, நைட்டு மிஸ் ஆனது கூட இல்லை, நீங்க பகல்லே அந்த இடத்துல இல்லை, நான் உங்களை அதிகம் வெளியே பார்க்கல, நீங்க எப்ப பாரு உள்ளே தான் இருந்தீங்க, எப்ப பார்த்தாலும் அந்த இடத்துல சபரி தான் இருந்தாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல இல்ல நான் வந்து இங்கேயும் கவனிச்சுப்பேன் அங்கேயும் ஒரு கண்ணு வச்சுப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. எங்க அப்படி கண்ணு நீங்க ஒரு கண்ணு அங்க வச்சுக்கிறேன்னு சொல்றதுனால தாங்க அத்தனை வாட்டி மிஸ் ஆயிருக்குன்னு பிக் பாஸ் போட்டு காட்டுறாரு. நீங்க சரியா கவனிக்கலன்ற மாதிரி ஆதிரை திரும்ப திரும்ப அந்த பாயிண்ட சொல்றாங்க. கமருதீனுக்கு என்ன பயம் தெரியுமா, ஆதிரை வேற ரெஜிஸ்டர் பண்றாங்களே, இந்த மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணிட்டா அப்ப விஜய் சேதுபதி வரும்போது உங்க மேலதான் முழு தப்பு இருக்குன்னு நினைக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்பாரு. எல்லாருமே ஆமா சாமி போட்டுருவாங்க. இப்ப ஆதிரை மட்டும் பேசுறாங்க. ஆனா விஜய் சேதுபதி கேட்கும் போது ஆமா சார் கமருதீன் மேலதான் தப்பு இருக்குன்னு எல்லாருமே சொல்லிட்டா என்ன பண்றது, நம்மளும் கவனிச்சோன்றதை எப்படியாவது ப்ரூவ் பண்ணும் அப்படின்ற மாதிரி இவருமே பேசி ப்ரூவ் பண்றதுக்கு ட்ரை பண்றாரு. ஆனா ஆதிரை இருக்காங்கல்ல, திரும்ப திரும்ப உங்க மேலதான் தப்பு உங்க மேலதான் தப்புன்றதை அழுத்தி அழுத்தி சொல்றாங்க. கடுப்பான இவர் இருக்கார்ல, எங்க தப்புன்னு மட்டும் சொல்ல முடியாதுங்க, எல்லார் தப்புமே இருக்கு, நீங்களுமே பார்த்துருக்கணும்லன்னு கொண்டு வராரு. எல்லாருமே பார்த்துக்கணுன்றது ஓரளவுக்கு ஏத்துக்கலாம். ஆனா வந்து குறிப்பா நீங்க ரெண்டு பேர் தான் பார்த்துக்கணும். அதாவது சபரியும் கமருதீனையும் தான் பார்த்துக்க சொல்றாங்கன்னா அவங்க ரெண்டு பேர் தான் பொறுப்பு. இவங்கெல்லாம் பார்த்துக்கலான்னு கேட்கலாம், அவ்வளவுதான், அவங்க பார்த்துக்க முடியும். அதுலயும் ஆதிரை என்ன சொல்றாங்கன்னா, சபரி அன்னைக்கு நைட்டு முடிச்சிருந்தாரு பாத்தீங்களா, அன்னைக்கு நான் ரொம்ப நேரம் அங்கதான் இருந்தேன், ஆனா நீங்க அங்க இல்லவே இல்லை, படுக்கிறதுக்கு போயிட்டீங்கன்னு சொல்றாங்க. இவர் எப்ப எப்ப அப்படி இல்லையேன்ற மாதிரி சொல்றாரு. ஆனா நிறைய பேர் இந்த இடத்துக்கு வந்துட்டாங்க, ஆமா நீங்க அன்னைக்கு இல்லவே இல்லை, படுக்கிறதுக்காக போயிட்டீங்கன்ற மாதிரி சொல்றாங்க. எல்லாருமே இப்படி சொன்னோன்னே இவருக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. அப்ப சபரி இந்த இடத்துக்கு வந்துட்டாரு. ஃப்ரெண்ட்ஸ் நடந்தது தப்பு தான், நாங்க இன்னும் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு கமருதீன் இருக்கார்ல, இல்ல மச்சான் எல்லாருமே நான் தான்ற மாதிரி சொல்றாங்க, நான் எப்படிடா வேணும்ட்டே இப்படி பண்ணுவேன், நான் வேணும்ட்டே இதெல்லாம் பண்ணலடா அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாரு. கேட்ட கேள்விக்கு ஆதிரை கிட்ட பதில் சொல்லியிருந்தாலே முடிஞ்சிருக்கும். இவர் பதில் சொல்ல அதனால திரும்ப திரும்ப அவங்க கேட்கறாங்க. அதாவது ஆமாங்க நான் கொஞ்சம் கவனக்குறைவா இருந்துட்டேன், இதுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்காதுன்னா பிரச்சனை முடிஞ்சிருக்கும். ஆனா அப்படி இவர் சொல்லல, இவர் திரும்ப திரும்ப அவங்க கிட்ட வந்து சமாளிக்கிறதுக்கு ட்ரை பண்றாரு. அதனால தான் ஆதிரை வந்து இறங்கி அடிச்சிட்டாங்க. மற்ற எல்லாருமே அமைதியா இருக்கும் போது ஆதிரை தைரியமா கேட்டது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. ஆனா இதுல சில விஷயங்களை நம்ம பார்த்தாகணும். ஒன்னும் இல்லைங்க, இப்ப கமருதீன் மாட்டியிருக்காரு பாத்தீங்களா, இந்த இடத்துல திவாகர் மாட்டியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வீட்டில் எத்தனை வாய் பேசியிருக்கோம்னு நான் உதாரணத்துக்கு சொல்றேன். எந்தெந்த வாய் தெரியுமா பேசியிருக்கோம்? இதோ இங்க ஒருத்தன் உட்காந்துருக்கான் பாருங்க, எஃப்ஜேவா, எஃப்ஜே பேசியிருப்பான். பிரவீன்ராஜ் பேசியிருப்பாரு. ஏன் கானா வினோத்தை பேசியிருப்பாரு, ஏன் கமருதீன் பேசியிருப்பாரு. இவங்க 4 பேருமே திவாகரை போட்டு அடி அடின்னு அடிச்சிருப்பாங்க. இப்ப பண்ணது கமருதீன்னு தெரிஞ்சோன்னே எத்தனை வாய் பேசாம போயிருச்சு பாருங்க. ஜென்ஸ்ல விக்ரம் மட்டும்தாங்க எதிர்த்து பேசினாரு, நீ பண்ணது தப்புன்ற மாதிரி பேசினாருங்க. அதே மாதிரி கேர்ள்ஸை பொறுத்த வரைக்கும் நந்தினி ஆதிரை எதிர்த்து பேசினாங்க, மற்றபடி யாருமே எதிர்த்து பேசல. நான் என்ன சொல்றேன்னா, வீட்டுல நடந்ததை வச்சு கம்பேர் பண்ணுங்க. கமருதீன் பண்ணது எவ்வளவு பெரிய தப்பு. இதே இடத்துல திவாகர் பண்ணியிருந்தா உரி உரின்னு உரிச்சிருப்பாங்க. ஒரு 4 ஜென்ஸ் சேர்ந்துருவாங்க. எஃப்ஜே இந்த பையன் வந்துருவான், அதுக்கப்புறம் பிரவீன் ராஜ் வந்துருவாரு, இதை தாண்டி கமருதீன் வந்துருவாரு, கானா வினோத் நடுவில் நடுவில் வருவாரு. ஸோ எத்தனை பேர் அடிச்சிருப்பாங்க, அதை மட்டும் நீங்க யோசிச்சு பாருங்களேன்.